உணர்வுகளுக்கு மதிப்பில்லை, உணர்வுகளுக்கு மதிப்பில்லை. நான் வந்து இந்த சர்ச்சை ஆரம்பத்தில் இந்த இடத்துல இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு வயதான தாயார், ஒரு எழுபது வயதுள்ள தாயார் வந்து என் கூட சாப்பிட்டாங்க. அவங்க என்ன வந்து எப்பவுமே வந்து மகன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் வந்து அம்மான்னு கூப்பிடுவேன். நான் எப்பெல்லாம் அம்மான்னு கூப்பிடுறேனோ அப்பெல்லாம் அவங்களுடைய கண் அப்படியே கலங்கும். நான் உடனே ஏம்மா அழுறீங்க, எதுக்கு அழுறீங்க அப்படின்னு, இல்லப்பா இல்லப்பா என்னமோ நீ அம்மான்னு கூப்பிடும்போது என் இருதயத்தையே வந்து தொடுது. ஏன் அப்படின்னா என் பிள்ளை என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டேங்கிறான்ப்பா. ஏழு வருஷம் ஆறு வருஷமா சண்டை போட்டு என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டேன், எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்ப்பா, என்ன அம்மான்னு கூப்பிட்டா போதும்ப்பா, என்ன அம்மான்னு கூப்பிட்டா போதும்ப்பா. அன்னைக்கு வந்து மதியான சாப்பாடு என் கூட சாப்பிட்றாங்க. சர்ச்சில் தான் என் கூட உட்காந்து என் பக்கத்துலேயே சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்கள்ட்ட பேசிட்டு சரி வீட்டுக்கு போங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு அனுப்பி வச்சேன். கரெக்டாக இங்கேருந்து போகும்போது ஒரு ரெண்டு ரெண்டரை மணிக்கு கிளம்புனாங்க. நாலரை மணிக்கு ஒரு செய்தி வருது, திடீர்னு அட்டாக் வந்து அம்மா வந்து இறந்துட்டாங்க. அவங்க கடைசி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? என் பிள்ளை என்ன, என் பிள்ளை என்ன அம்மான்னு கூப்பிட மாட்டேங்கிறான், அம்மான்னு கூப்பிட மாட்டேங்கிறான். பிரதர் பிரதர், உங்க அம்மாவை அம்மான்னு கூப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு? அப்பாவை டேடின்னு வாய் நிறைய கூப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை நாள் ஆச்சு? பெத்து வளர்த்துனவங்க அவங்களுக்கு வேற ஒன்றும் கொடுக்க வேண்டாம், ஒன்றும் கொடுக்க வேண்டாம். இந்த டேடின்ற ஒரு வார்த்தை, அப்பான்ற ஒரு வார்த்தையில எவ்வளவு அடங்கியிருக்கு தெரியுமா? எவ்வளவு அடங்கியிருக்கு தெரியுமா? வேற ஒன்றும் இல்லை, ஐநூறு கிலோமீட்டருக்கு இந்த பக்கத்துல நான் இருக்கிறேன். எங்க அப்பா ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிறாரு. போனை எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் வார்த்தை அப்பா அப்பா அப்படின்ற வார்த்தையை அப்படியே உருகி அப்படியே பாசத்தோட அப்பான்னு கூப்பிடும்போது அங்கிருந்து எங்க அப்பா அப்படி குரல் தளம்ப மக்களே, அந்த ஒரு வேர்டு இருக்கு பாருங்களேன். இன்னைக்கு நிறைய பேருக்கு அது இல்லை. ஆனா இப்ப தெரியாதுப்பா.